அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் village painter. இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிறந்த முறையில் கம்பி கேட்டு, கம்பி கதவுகள், ஜன்னல்கள்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எனாமல் பெயிண்ட், அதாவது ஆயில் பெயிண்ட்னு சொல்லுவாங்க நிறைய பேர் தெரியாதவங்க, எனாமல் பெயிண்ட் வந்து எப்படி அடிக்கிறது, எந்த ப்ரொசீஜர் படி அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஒரு மாதிரி அடிப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பிகளுக்கு மேலே மட்டி அடிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக எனாமல் அடிப்பாங்க. நாங்கள் எப்படி அடிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுட்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் பண்ண கம்பியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்குது தெரியுமா, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில்டிங் டாக்டரோட கரோஷீல்டு இஜெட்டார்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் தாங்க இது. இந்த ப்ராடக்ட்டோட பயன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, துருக்கு பிடிக்கிற கம்பிகள் நீங்கள் மட்டி அடிக்கிற பார்த்தீங்களா, அந்த மட்டிக்கு பதிலாக இந்த லிக் இந்த இந்த பெயிண்டை நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டி அடித்தா கூட துரு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கரோஷீல்டு இஜெட்டார் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு துரு பிடிக்கவே பிடிக்காது. செம்ம ஒரு லேமினேட் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் அடிச்சது ஃபினிஷிங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரோஷீல்டு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த இஜெட்டார் அடிச்சாங்களே விட்டுருவாங்க. இப்போ நம்ம அடிச்சுட்டு அதற்கு மேலே எனாமல் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன கரோஷீல்டு இஜெட்டார் அடித்த பச்சை கலர். இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபைனல் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு மேலே எனாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். எனாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரோலரை பயன்படுத்தி அடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இரும்பு தூள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நல்லா தேய்ச்சிட்டு துருவெல்லாம் தேய்ச்சிட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மட்டி அடிக்கிறோம், மட்டி அடிச்சுக்கோங்க. இல்லை நான் சொல்கிற மாதிரி லிக்யூட் அடிக்கிறேன், துருவே லைஃப் டைம் முடிக்கக்கூடாதுன்னா இந்த கரோஷீல்டு அடிச்சுட்டு அதற்கு மேலே எனாமல் அடிச்சிங்க அப்படின்னா செம்ம ஃபினிஷ்.